பக்கம் திரும்பி இருக்கு சார். சந்திரன், இது சந்திரன் வீடு. சந்திரன் பக்கம் திரும்பி இருக்குன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. கற்பனை சார்ந்த துறையில் வாழ்வில் வெற்றியடைவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு உருவாகும், வாய்ப்பு வழங்கப்படும். நீங்க அதை பயன்படுத்தினால் வாழ்க்கையில் கலைத்துறையில் சினிமாவை சாதிக்க வேண்டும், கலைத்துறையில் சாதிக்க வேண்டும், மியூசிக்கில் சாதிக்க வேண்டும் என்கிறவர்களுக்கு கலைத்துறை வெற்றியை கொடுக்கக்கூடியது. கற்பனை சார்ந்த துறையில் எழுத்து, இயக்கம், இயக்குதல், அந்த மாதிரி கற்பனை படம் வரைகிறது, ஓவியம் வரைகிறது, எல்லாமே கற்பனை சார்ந்த துறையில் வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல ஒரு மைனஸ் இருக்கு. எச்சரிக்கையா இருக்க வேண்டியது என்னன்னா, இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இங்கிருந்தே கூட வளையும். இப்படி வளைஞ்சு நேராக சந்திரன் மேட்டுக்கே போகக்கூடாது. சந்திரன் மேட்டுக்கே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கும். இந்த மாதிரி போச்சுன்னா அவர்களுக்கு கண்டிப்பாக மனம் பாதிக்கப்பட்டிருக்கும், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனநிலை பாதிக்கப்பட்டுனா படபடப்பு, தூக்கமின்மை, அதனால தற்கொலை எண்ணங்களும் தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க மனசுல எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ரேகை போயிடுச்சுன்னா உங்க மனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்து எச்சரிக்கையாக இருந்தால் அதுல இருந்து தப்பித்து விடலாம். இந்த சந்திரன் மேட்டில் எந்த குறி இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கோடு இருந்தாலும், இல்லை வெட்டு இருந்தாலும், இல்லை ஒரு தீவு, இந்த இடத்துல ஒரு தீவு இருந்தாலும் உங்களுக்கு விபத்து, மனநோய், தற்கொலை எண்ணம், தண்ணியில மூழ்கி மரணம் அடைவது, இல்லைன்னா வந்து தற்கொலை செஞ்சுக்கிறது, இந்த மாதிரி மனம் பாதிக்கப்பட்டு மனநோய் வரும். எதுவுமே இல்லைனாலும் மனநோய் கண்டிப்பாக இருக்கும். தூக்கம் வராது, பிரச்சனை, பயம், கவலை, துக்கம் ஏதாவது ஒன்று இருந்து உங்களை வாட்டி கொண்டு இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும், எச்சரிக்கையாக தெரிஞ்சுக்கிட்டு டாக்டரை பார்த்து உடம்பு சரியில்லைனா எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி மனசு சரியில்லைனா டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கணும். வேற ஒன்றுமே கிடையாது. நான் சொல்கிறது எல்லாமே எச்சரிக்கை காணொலி. ஈஸியாக நீங்கள் கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி என்பதை நான் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கோம்.